கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீச சட்டநாதர் மூப்பான கொங்கணவர் பரமசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காஞ்சி பெரியவா வள்ளல் பெருமான் சீரடி பாபா கிரியா பாபாஜி பாம்பன் சுவாமிகள் நம் எல்லோருக்கும் காப்புதானே.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம், வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆ சரி சார்.
இப்பதான் நம்மளை தேடி வந்திருக்கீங்க, ரொம்ப நாளாச்சே.
ஆமா சார். ஆமா ஆமா, அது கொஞ்சம் பிரச்சனையா இருக்கிறதுனால அதனால சரின்ட்டு வந்தேன்.
ம். சரி சரி சரி.
உங்க வீடியோஸ்லாம் நிறையா பார்த்துருக்கேன், நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கீங்க.
சரி சரி சரி.
எங்க அக்கா கூட இது உடம்புலாம் அரிக்குதுன்னு சொல்லி மருந்து கொடுத்தீங்க.
ஆமா, கொடுத்தனே.
அது ஓரளவு முக்கால்வாசி 90% எல்லாம் க்யூர் ஆயிடுச்சு, சந்தோஷம்.
நல்லா இருக்கா? சரி சரி சரி.
அதே மாதிரி அக்கா பொண்ணுக்கும் வந்து மருந்து கொடுத்தீங்க.
அபிராமி தானே? சரி சரி.
அபிராமி நெஞ்செரிச்சலா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாப்புல, செரிமானம் ஆகலன்ட்டு.
ஆமா. சரி சரி. ஆமா.
அதுக்கு மருந்து கொடுத்து நல்லாயிடுச்சு. இப்போ ஒன்றும் இல்லை சார், ஒரு ஒரு சின்ன ரெக்வஸ்ட்.
சரி சரி.
பக்கத்துல ஒருத்தவங்களுக்கு மோஷன் போனா பிளட் வருதுங்கிறாங்க.
ம். ஆ
அது ரொம்ப நாளா இருக்கும் போல இருக்கு. அது அப்பப்ப ஏதோ மருந்து மாத்திரை தின்னு ஏதோ சரி பண்ணியிருப்பாங்க போல இருக்கு.
ஆ. சரி சரி சரி.
இப்ப அது வலிக்குது, மாதிரி பிளட் வருதுங்கிறாங்க.
ம் ம்.
அதுக்கு கொஞ்சம் நீங்க சொன்னீங்கன்னா உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. இப்ப உங்க வீடியோவும் அவங்க பார்ப்பாங்க.
சரி சரி சரி. பார்த்து அதை சில மருந்துகள் சொல்லியிருக்கேன்.
அதான்
பொதுவாகவே வந்து மூலம்ன்றது 14 வகைகள் இருக்கு.
ம்.
அது ரத்த மூலம், சீழ் மூலம், வலி மூலம், உள் மூலம், வெளி மூலம் இப்படின்னு இருக்கு.
ம்.
எரி மூலம் இப்படின்னு இருக்கு.
ம். ம்.
அவங்களுக்கு எந்த வகையான மூலம்னு தெரியல. குறிப்பா நீங்க ரத்த வரத்தை பார்த்தா ரத்த மூலமா இருக்கும்.
ம். ஆ.
அந்த மலக்குடல்ல மலச்சிக்கல் வந்து அப்படியே ஆகி இறுகி அது வரும்போது மலைப்பையில இருந்து அப்படியே மலக்குடலுக்கு வந்து பெருங்குடல்ல இருந்து மலைப்பைக்கு வந்து அதை கிழிச்சிக்கிட்டு வெளியாகும் பொழுது ரத்தம் வரும்.
ஆ. ம். ம்.
ஒண்ணு, அது அடிப்படை காரணம்.
ம்.
அவங்க உணவு வகையில ரொம்ப காரம் சாப்பிட்றது, கோழிக்கறி சாப்பிட்றது, கருவாடு சாப்பிட்றது, இந்த மாதிரி கார வகைகளை ரொம்ப எடுத்துக்கிறதும் ஒரு காரணம்.
ம். ம்.
தண்ணி நிறையா குடிக்காம இருக்கிறது ஒரு காரணம்.
ம்.
உஷ்ணத்தை உண்டாக்கிக்கிறதும் ஒரு காரணம். வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி முழுகாம இருக்கிறதும் ஒரு காரணமா இருக்கலாம்.
ம். ம். ம்.
ஆனா இந்த மாதிரி வந்துட்டு அவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து ரத்தம் வரும்பொழுது ஒரு வைத்தியம் செஞ்சுக்கலாம் செலவு இல்லாம.
ம்.
ஒரு 2 எளிய மருத்துவம் வீட்டிலேயே கிடைக்கக்கூடியது. அதுக்கு மேல டாக்டர் ஆலோசனையோட, ஏன்னா இப்ப ரத்த மூலங்கள் எல்லாம் வேற வேற கேஸா வருது, ஆயிடுது முத்தி.
ம். ம். ம்.
அது ஆப்ரேஷன் லெவலு, அப்புறம் பயாப்சி பண்ணி அது வேற லெவல்லாம் சொல்ற மாதிரி இப்போ காலம் வந்துகிட்டு இருக்கு உணவால.
ம். ம். ம்.
அதனால என்ன பண்ணணும், இப்போவே அவங்க வந்து நான் சொல்ற இந்த எளிய மருந்து சாப்பிட்டுட்டு ரிசல்ட்டை ஒரு 15 நாள் நமக்கு சொல்லணும்.
ம். ம்.
இல்லைன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு ஆலோசனை கேட்க வைங்க.
ம்.
என்னுடைய ஃபோன் நம்பர் வீடியோவில் வரும்.
ம்.
இல்லைன்னா நீங்க கொடுத்து கேட்க சொல்லுங்க.
சரிங்க சார்.
இப்போதைக்கு ஒரு 2 மருந்து சொல்றேன், ரொம்ப எளிய மருந்து.
சரிங்க சார்.
ரத்தமா வருதுன்னா அருகம்புல் இருக்கு இல்லையா, அது எல்லாருக்கும் தெரியும்.
ம். ஆ. ம்.
அந்த அருகம்புல்லை நல்ல தோட்டத்துல சுத்தமான இடத்துல இது பண்ணி அதை நல்லா ஒரு 3 கழுவிட்டு அப்படியே நறுக்கி மிக்சியில போட்டு அடிச்சா தாரா வந்துடும்.
ம். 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 ம்.
அதை வடிகட்டி அந்த சாராட பால், பசும் பால், காய்ச்சினதாகவும் இருக்கலாம், பச்சை பாலாகவும் இருக்கலாம், சம அளவு எடுத்து கலந்து அப்படியே குடிச்சிடணும் வெறும் வயிற்றுல.
ம். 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 ம்.
இது மாதிரி ஒரு 3 நாள் செய்யலாம்.
ம்.
அதுக்கு மேல இன்னும் எளிய முறை என்னன்னா, வாழைப்பூ இருக்கு இல்லையா, இந்த வாழைப்பூவை வந்து வாங்கி இந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டு இடிச்சு சாறு எடுத்துட்டு தேன் இருக்கு இல்லையா, தேனை அதை போட்டு கலந்து அதையும் வெறும் வயிற்றுல சாப்பிடணும்.
ம். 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 ம்.
ரெண்டுல எது சௌகரியமோ இதை சாப்பிட்டுட்டு காரம் இல்லாம மோர் ஊற்றி சாதம் சாப்பிடணும்.
ம். ம்.
ஓட்ஸ் கஞ்சி மாதிரி கஞ்சி தான் குடிக்கணும்.
ம்.
காரம் இல்லாம பொட்டுக்கல்ல காஞ்சி மிளகா உப்பு வச்சு துவையல் பண்ணி கஞ்சி ஒரு 3-5 நாளைக்கு குடிச்சா அந்த காயமும் அந்த வீக்கமும் ஆறி வந்துடும், ரத்த கசிவு குறைஞ்சிடும்.
சரி. சரிங்க சார். ம்.
இதுதான் சரின்னு வாய் கட்டாம காரமா எல்லாம் சாப்பிட்டா பிறகு எரிச்சலும் வலிய ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ம்.
அதனால இந்த மாதிரி கொஞ்சம் பக்குவமா இருக்க சொல்லுங்க.
ம்.
மேல ஆலோசனைக்கு என்னோட போன் நம்பரை கொடுத்து பேச சொல்லுங்க.
ம். சரிங்க சார்.
அதன்படி ஏதாவது தேவைன்னா நிறைய லேகியங்கள் இருக்கு, அதுக்குன்னு பஸ்பம் இருக்கு.
ம். ஆ.
ரொம்ப முத்தின கேஸா இருந்தா அதெல்லாம் நெய்யிலையும் வெண்ணெயிலையும் சாப்பிடணும்.
ம்.
சாப்பிட்டா இந்த புண்ணு ஆறிடும். நாளைக்கு ஆப்ரேஷன் இல்லாத ஒரு நிலைமைய உருவாக்கலாம்.
ம். ம்.
இதை நீங்க சொல்லுங்க.
சரிங்க சார். ஆ, சொல்றேன் சார்.
நான் சொன்ன மாதிரி ஒரு நேரத்துக்கு சாப்பாடு, நேரத்துக்கு தூக்கம், நான் வீடியோவில் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி செய்ய சொல்லுங்க, எல்லாம் சரியாயிடும்.
ம். ஆமா, ஆமா. ம். சரிங்க சார். ரொம்ப நன்றி சார்.
சொல்றீங்களா?
ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
செலவில்லாத வைத்தியம் சொல்லியிருக்கேன், செஞ்சு பாருங்க.
ஆ.
கொஞ்சம் செலவுக்கு வேண்டாம் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க, இவ்வளவுதான்.
செஞ்சு ஆ சரி, உங்கள்ட்ட சொல்றேன் சார். நம்பர குடுத்துருக்கேன் சார்.
சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
கேட்டுக்கிறேன். நன்றி சார்.